நாளைக்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து ஸ்வேதா தான் உண்மையான குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சார், பாரதியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க எவ்வளோ நேர்மையானவங்க, எவ்வளோ நல்லவங்கன்னு எனக்கு தான் சார் தெரியும். அவங்க ஒரு புழு பூச்சி கூட கெட்டது நினைக்க மாட்டாங்க. அப்படி பண்ணவங்க வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து திருடி இருப்பாங்க நீங்கள் நினைக்கிறியா? நெவர் சார். அதனால் வந்து உண்மை என்னன்னு வந்து நான் கண்டுபிடிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து பாரதி வந்து நிறைய சாப்பிடாம இருக்காங்க காலையிலேருந்து. அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ சாப்பிட மட்டும் பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாமே கொடுக்காங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, சார் என்ன சார் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டில் வாரீங்க, பேசுகிறீங்க, ஜூஸ் கொடுக்குறீங்க, என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சார் இப்போ நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா நல்லது, இல்லைன்னா நான் வந்து ஐஜிக்கு கால் பண்ண வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பயந்துடுறாரு. சரி சார் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பாரதி இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு. பாரதி வந்து எவ்வளோ தைரியமான பொண்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடா இதுக்கு இப்போலாம் போய் அழுதுகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ட்ரிங்க்ஸை குடிங்க, குடிச்சிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க இங்கே. சார் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் போயிட்டு இது உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனை பிடிச்சி தூக்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஆதி போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம தமிழ் வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, பசிக்குது போல். அந்த நேரத்தில் வந்து சாரதா ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி வராங்க. தமிழை கூப்பிட்டுட்டு ராணி வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் வராங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம தமிழ் வந்து பயந்துடுறாங்க. ராணி ஆண்டி நான் வேணால் பிற சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குமா பசிக்குதுன்னு சொன்னேன்ல, வா உட்காரு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் பிற சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்காரு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட வைக்காங்க. ஏ ராணி என்ன எங்கள் முன்னாடி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க ஸ்வேதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு முன்னாடியெல்லாம் நான் திமிரா பேசுகிறேன், அதெல்லாம் எனக்கு அவசியம் கிடையாது. என்னோடய ஓனர் யார், எனக்கு வந்து முதலாளி வந்து ஆதி சார் தான். அவருக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நான் பணிவாக பேசுவேன், நீங்கள் யார் என்னென்னலாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. இப்போ தான் நான் சொன்னேன், நீங்கள் யாருன்னு என்னென்னலாம் எனக்கு தேவையே கிடையாது, உங்கள் வரலாறுலாம் எனக்கு தேவையே கிடையாது. என்னைய வந்து தமிழை வந்து நல்லபடியாக பார்த்துக்க சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து அவளை மட்டும் நான் நல்லபடியாக பார்த்துக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு பவானி வந்து என்ன வாய் ஓவராக பேசுது, நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் ஒவ்வொரு ஆளாக நான் யார் நான் யாருன்னு கேட்டால் எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்ல, முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைனிங் டேபிளில் வந்து ஃப்ரூட்ஸ் பக்கத்தில் வந்து கத்தி இருக்குது, அதை எடுத்து ஓங்கி விருட்டு விருட்டு எறிகிறாங்க. கரெக்டாக போய் குறி வச்ச மாதிரி ஒரே இடத்துல குத்துது. பார்த்தீங்களா இதுதான் நான் அப்படின்னு சொன்னோடனே பார்த்து எல்லாருமே பயந்துடுறாங்க. உடனே நம்ம ஸ்வேதா அம்மா மட்டும் ஏய் என்ன நீ ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அங்கே பாஞ்ச கத்தி அடுத்து உங்கள் வாயில தான் பாய போகுது, அமைதியாக இருக்க போகிறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி ராணி சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து அரண்டு போயிட்டாங்க. அரண்டு போயிட்டு அந்த இடத்த விட்டு எல்லாருமே காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அடுத்து அவங்களை கூப்பிட்டுட்டு ராணி வந்து வீட்டை விட்டு வெளியில் வா கடைக்கு போவோம்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி வந்து டேரெக்டாக வந்து பாரதியோட அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. உள்ளே போனவுடனே அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, என்னப்பா தம்பி, நான் உங்களுக்கு தான் இப்போ வந்து கால் பண்ணணும்னு நினச்சேன், பாரதிக்கு வேறு கால் பண்ணேன், ஃபோனை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, பாரதி வந்து ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அது ஆமாம் மாமா, நீங்கள் இப்போ ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு யாரோ காசு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது யாருன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நம்ம ஊர்க்காரன் தான்ப்பா, பக்கத்தில் தான் இருக்கான், அவன் தான் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஒன்றும் தேவையில்ல, அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் கேளுங்களேன், ஃபோன் பண்ணி டவுட் வராத மாதிரி மட்டும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் கால் பண்ணி கேட்காரு, எங்கே இருக்கான்னு கேட்டோடனே நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி வாங்க உடனே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காசு கொடுத்தவன்ட்ட போயிடுறாங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யார் தம்பி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் பாரதி காசு கொடுக்க சொல்லி இவங்ககிட்ட கொடுத்தீங்களாமே, அது யார் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நான் வந்து பாரதி தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து பொய் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. படார் படார்னு கன்னத்தில் 4 உப்பு வச்சுடுறாரு. இப்போ உண்மையை சொல்லுங்கள், இப்போ யார் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உண்மையை சொல்லிடுறாரு. எனக்கு ஒருத்தன் இந்த ஏரியாவில் ஒருத்தன் தான்ப்பா கொடுத்தான், இந்த பேரை சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க சொன்னான், அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசு தரேன், நான் காசுக்காண்டி தான்ப்பா இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி இப்போ அவன் எங்கே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவன் இங்கே ஊரில் தான்ப்பா ஃப்ரெண்டு கூட தான் சுற்றிக்கிட்டு இருப்பான், இப்போ போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்க கிளம்பிடுறாங்க. அவன் வந்து ரோட்டில் ஒரு அவங்க ஃப்ரெண்டு கூட அந்த ஆட்டையை போட்டாங்கல்ல காசு, அவங்க எல்லாருமே அங்கிட்டு ஒரு இடத்துல கூட்டமாக நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தவொன்னே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஆதி வந்து இறங்கி போயிட்டு, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏ இங்கே பாடுறா தம்பி வந்து பயங்காட்டுது, ஏதோ உண்மையை சொல்லணுமாம்ல, இப்போ அடி வாங்கிட்டு தான் போக போகுது தம்பி அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி சொன்னோடனே அவங்களே 4 ஒப்பு வச்சிடுறாரு ஆதி. அடி வாங்கினோடனே பயத்தில் வந்து சொல்லுங்கள் சார் என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்னு கேட்டோடனே, இப்போ பாரதிக்கிட்டேருந்து காசை திருடினது யார் அப்படின்னு கேட்டோன்னே, நாங்கள் தான் சார் திருடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் திருட சொன்னால் அந்த உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஸ்வேதா மேடம் தான் சொன்னாங்க, அவங்க சொல்ல சொல்லி தான் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா, ஏறு வா உன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வராங்க. அதில் ஒருத்தன் மட்டும் தவறி ஓடிடுறான், கையை தட்டி விட்டு ஓடிடுறான். இவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அவன் உடனே வந்து அந்த ஸ்வேதா அந்த தப்பிச்சு ஓடினால அவன் வந்து ஸ்வேதா கால் பண்ணிடுறான். மேடம் இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஸ்வேதா வந்து உங்களை தான் 2 நாள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம அறிவுக்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா இப்படியெல்லாம் ஆகிப்போச்சுப்பா, மாமா வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா நான் தான் கொஞ்சம் நாள் கழித்து பண்ண சொன்னேன்லம்மா, அதுக்குள்ளே என்னம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இப்போ அப்பா இப்போ வந்து மாமாவை தடுக்கணும்னா ஒரே வழி தமிழ் ஏதாவது பண்ணணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தமிழ் அடிக்கிறதுக்கு அடியாள்லாம் அனுப்புகிறாங்க. அவங்க தான் ராணி கூட இருக்காங்கல்ல, ராணி கூட சும்மா விடுவாங்க. அந்த அடியாள் போய் வழிமறிக்கிறாங்க தமிழையும். அவங்க பார்த்தா ராணி வந்து எல்லாத்தையுமே அடி வெளுத்து விட்டுறாங்க. அடி வெளுத்த உடனேயும் எல்லா ரவுடிகளும் பயந்து ஓடிடுறாங்க. யாருக்கிட்ட, இந்த ராணிக்கிட்டையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அவன் தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஆண்டி சூப்பராக சண்டை போடுறீங்க, எங்கள் அப்பாவும் இப்படி தான் சண்டை போடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. அடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னம்மா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆயிடுச்சு, உன்னை ரிமாண்ட் பண்ணியே ஆகணும், சனி ஞாயிறு வந்து கோர்ட்டு லீவு, உடனே கிளம்பணும், உங்கள் புருஷன் வந்து யாரையோ கூட்டு வரேன்னாரு, இன்னும் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பாரதி வந்து சொல்கிறாங்க, சார் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.